வணக்கம். இறைவன் என்னும் தலைப்பில் இன்னும் ஓர் கவிதை. யாரடா நீ? அன்புக்கு எதிரியவன், விடையறியா வினா அவனே. அன்புக்கு எதிரியவன், விடையறியா வினா அவனே. சர்வாதிகாரம் செய்தவனை சிக்கனப் பிடித்தாலும் சங்கடங்கள் தீர்த்திடாத ஓர் உருவம். சூரியன் உள்ளவரை இயங்கிடுமே இவ்வுலகம். பக்தியென வாழ்ந்தவனும் பகுத்தறிவு கொண்டவனும் பார்த்திடாத பரம்பொருளாய், பக்தியென வாழ்ந்தவனும் பகுத்தறிவு கொண்டவனும் பார்த்திடாத பரம்பொருளாய், நிம்மதியைக் கண்டவனும் நிம்மதியை இழந்தவனும் யாதுமறியாமல் உருவமென இறைவனை தேடுகிறான். உன் பக்தன் என ஆக்கிடாமல் புத்தனாக ஆக்கியவனே. உன் பக்தன் என ஆக்கிடாமல் புத்தனாக ஆக்கியவனே. முத்தி பெற்ற முனிவன் கண்டதில்லை, எனதன்பை மறந்தவனே உனை நானும் வென்றதில்லை. யுகம் பல கண்டவனும் அகமதை வென்றவனும் பார்த்திடாத இவ்வுலகம் புவியதின் தலைவன் என நினைத்தாயோ? யுகம் பல கண்டவனும் அகமதை வென்றவனும் பார்த்திடாத இவ்வுலகம் புவியதின் தலைவன் என நினைத்தாயோ? அகமதை உணர்ந்ததனால் நானும் உனை நம்ப மறுத்தேனே. அகமதை உணர்ந்ததனால் நானும் உனை நம்ப மறுத்தேனே. என்றும் உனது அன்பு குழந்தையாக வாழ விரும்புகிறேன். கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், ஒலிவடிவம் ஆசிரியர் விஜயலட்சுமி. நமது கவிநிலவு கவிஞர் மாணிக்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.